Hi friends, Ayyanar Thunai serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். யாரடி நீ வந்து, எதுக்காகடி நீ வந்து என் பொண்ணை கேட்டுட்டு இருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இப்படியெல்லாம் கேட்பேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க கார்த்திகாவுடைய அம்மா வந்து. உடனே கார்த்திகா, அம்மா அவங்க தான் ஏதோ சொல்கிறாங்க இல்லைம்மா, அவங்க பேசுகிறத கொஞ்சம் காது கொடுத்து கேள. ஏய் போதும் வாயை மூடடி, நீ எதுக்காக இப்படி பேசுகிற நல்லா தெரியும். இங்கே பாரு, இந்த குடும்பத்துக்கெல்லாம் நான் பொண்ணு கொடுப்பேனா, அதை நீங்கள் யாரு நினைச்சது, கனவுல கூட நினைக்காது, நடக்காது நல்லா சொல்லி ரொம்பவே கோபப்பட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்ப ரொம்பவே கோபப்படுறாங்க நிலா. என்ன இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? இங்க பாருங்க, சேரன் அண்ணா கை நிறைய சமாளிக்கிறாரு, அவருக்குன்னு ஒரு நல்ல தொழில் இருக்கு, உங்க பொண்ணை மகாராணி மாதிரி வச்சு காப்பாத்துவாரு, இதை விட ஒரு பையனுக்கு என்ன தகுதி வேணும்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. பெத்தவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கீங்க? பொண்ணோட விருப்பம் என்ன ஏதுன்னு கேட்காம உங்க ஈகோஸ்டிக்காக வந்து கல்யாணன்ற பேர்ல ஒரு விஷயத்த பண்ணுவீங்களான்னு சொல்லி அங்க நிலா பேசுறாங்க. இங்க பார், உன் பிலாசபியை கேட்கறதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரமும் கிடையாது காலமும் கிடையாது, முதல்ல இங்க இருந்து இடத்த காலி பண்ணுன்னு சொல்றாங்க. உடனே சேரன், எனக்காக நீ இங்க அசிங்கப்பட வேண்டாம், என்ன தலையில எழுதியிருக்கோ அதுபடி நடக்கட்டும், நான் இங்கிருந்து போயிடலாம் வாமான்னு சொல்லிட்டு நிலாவை சமாதானப்படுத்தி சேரன் கூட்டிட்டு போறாங்க. இப்ப நிலா என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.